ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறமே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பது, நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூறு, நானூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், நாலாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது இன்றைக்கி இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீட்டில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூற்றி எட்டு, நாற்பத்தி நாலு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்பது, நானூற்றி நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்ணூறு, நாலாயிரத்தி நா நானூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து, முப்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி எண்பது, இரநூத்தி நாற்பது ரூபா கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி நூறு, முந்நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம், மூவாயிரரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் ஒரு கிராம் வெள்ளியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. நேற்றுக்கும் நூற்றி ஐம்பது ரூபா தான். எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம். ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சரி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆயிரம் கிராமுக்கு வெள்ளியோட விலை. இன்றைக்கி வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு போய் சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.